அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, புத்தனைப் போல் இருக்காதே பூ உலகில் எப்போதும். இளகிய மனத்துடன் என்றும் நாம் இருந்தால், இளகிய மனத்துடன் என்றும் நாம் இருந்தால் ஏமாற்றி மகிழ்ந்திடுவர் எல்லோரும் இவ்வுலகில். இளகிய மனத்துடன் என்றும் நாம் இருந்தால் ஏமாற்றி மகிழ்ந்திடுவர் எல்லோரும் இவ்வுலகில். நன்மைகள் செய்வதற்கு நல்ல மனம் வேண்டும்தான், நன்மைகள் செய்வதற்கு நல்ல மனம் வேண்டும்தான், புன்னகை புரிந்தும் நன்மைகளைச் செய்திடலாம். நன்மைகள் செய்வதற்கு நல்ல மனம் வேண்டும்தான், புன்னகை புரிந்தும் நன்மைகளைச் செய்திடலாம். அனைத்திற்கும் ஆகாது அன்பு கொண்ட இளகிய மனம், அனைத்திற்கும் ஆகாது அன்பு கொண்ட இளகிய மனம். அழும் குழந்தையை அணைப்பதற்கு இளகிய மனம் இருந்திடலாம், அழும் குழந்தையை அணைப்பதற்கு இளகிய மனம் இருந்திடலாம். ஆதரவின்றி இருப்பவர்க்கு ஆழ்மனதில் இளகிடலாம். அனைத்திற்கும் ஆகாது அன்பு கொண்ட இளகிய மனம். அழும் குழந்தையை அணைப்பதற்கு இளகிய மனம் இருந்திடலாம். ஆதரவின்றி இருப்பவர்க்கு ஆழ்மனதில் இளகிடலாம். ஏழை பாழைகளுக்கு உண்மையானால் உதவிடலாம். அனைத்திற்கும் அதுபோன்று அகிலத்தில் நாம் வாழ்ந்தால், அனைத்திற்கும் அதுபோன்று அகிலத்தில் நாம் வாழ்ந்தால் ஆழ்மனதை புண்படுத்தி அதில் இன்பம் காண்பார்கள். அனைத்திற்கும் அதுபோன்று அகிலத்தில் நாம் வாழ்ந்தால் ஆழ்மனதை புண்படுத்தி அதில் இன்பம் காண்பார்கள். எப்போதும் ஏமாற்றி ஏளனமும் செய்வார்கள், எப்போதும் ஏமாற்றி ஏளனமும் செய்வார்கள். ஏமாளி என்றுரைத்து கோமாளி ஆக்கிடுவர். எப்போதும் ஏமாற்றி ஏளனமும் செய்வார்கள், ஏமாளி என்றுரைத்து கோமாளியாக்கிடுவர். சீரும் மனதுடனே சில சமயம் இருந்தால்தான், சீரும் மனத்துடனே சில சமயம் இருந்தால்தான் சிறப்பாக நடைபெறும் சிற்சில நிகழ்வுகளும். சீரும் மனத்துடனே சில சமயம் இருந்தால்தான் சிறப்பாக நடைபெறும் சிற்சில நிகழ்வுகளும். அடங்காத சிலருக்கு கடுங்குணம் தேவைப்படும், அடங்காத சிலருக்கு கடும் குணம் தேவைப்படும். அதுபோன்றே இருந்திடலாம் நாமும் தான் சில சமயம். அடங்காத சிலருக்கு கடுங்குணம் தேவைப்படும், அதுபோன்றே இருந்திடலாம் நாமும் தான் சில சமயம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.